தாமோதரன் ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? இனிய மாலை வணக்கங்கள். எந்த ஊரா? நாங்கள் Thanjavur. Johnson bro hi hello வணக்கம்.
அம்மா விட்டு நட, இப்படி விட்டு நட, கை பிடிக்காம நட. சரி நட, சரி பிடிச்சிட்டேன், பிடிச்சிட்டேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லாமே, பேசலாமே. சொல்லிட்டாங்கப்ல. என்னாச்சு யாருமே பேசாம இருக்கீங்க? வேணாமா? போதுமா? ம், இதுக்குதான் அந்த அழுகையா? ம், பார்த்து பொறுமையா இருக்கணும். இரு வரேன் அம்மா. அம்மா கதிர்வேல கார்த்திகேயா. தண்ணி வேணுமா? இங்க வேணுமே? இங்க இல்ல, இல்ல வாங்கிட்டு வர சொல்ற அப்பாவை. தண்ணி
அவன் போன் அடிச்சான், அன்னைக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருந்தான் எங்க அம்மா கிட்ட.
எடுத்து.
சரி, அம்மா தரேன். ஆ, புரியல. டேய் டேய், இந்தா. ஜோ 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 ஜோ. ஏன் யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க? மௌன விரதமா எல்லாரும்? அன்பான மகன் வந்தான், அம்பானி நானாகிறேன், இந்த இன்ப மகராஜி பேசுகிறேன். டாய் டாய், இந்தா. ம், மூடக்கூடாதே, நீ தான் பண்ணுமே. இதை மூடிட்டு போய் பலூன் எடுத்துருவான். எங்க இருக்கீங்க மாவா? ஃபர்ஸ்ட் லைக் தங்கச்சிக்கு, தங்கத்துக்கு நன்றி அண்ணா. நானா வீட்டில் தான் இருக்கேன். என்ன கணேசன் அண்ணா, நீங்களும் ஃபர்ஸ்ட் லைக்குங்க? ம், ஈஸ்வர் அண்ணாவும் ஃபர்ஸ்ட் லைக்குங்களாங்க. சரி, ஓகே. முகமது அண்ணா ஹாய், ஹலோ, வணக்கம். அஞ்சலி அண்ணா சொல்லுங்கண்ணா. சாப்பிட்டீங்களா? டீ காஃபி குடிச்சாச்சா? இனிய மாலை வணக்கம். சூப்பர். எடுத்து நீங்க தான் எடுத்துட்டு வந்தீங்களா? Very good. ம், கீழே போயிடுச்சடி. இங்க போட்டு விளையாடு, இங்கே போட்டு விளையாடு.
மூணு பேர் விளையாடுறோம்.
ஊருக்கு போனீங்களாவா? இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கேன். அங்கே பாரு போச்சு.
கீழே போறேன், இப்படி கீழே வந்து அழுகுது. கீழே ஊஞ்சல் பத்தியா, அது போய் விளையாடணும்ட்டு அழுகுது.
ம், பழனிசாமி ப்ரோ ஹாய், ஹலோ, வணக்கம். அங்கெல்லாம் போகாத, அங்கே கை வைக்காத, இங்கே வா. இங்கே பாரு கிடக்கு. டேய், எல்லாரும் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பேசுங்க ஃபர்ஸ்ட்டு. சாப்பிட்டாச்சாவா? சாப்பிடல. அதான் பன்னு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ம். ரொம்ப நாளாச்சு இந்த பன்னு. இந்த இவ்வளோ பெரிய பன்னு இருக்குமே முன்னாடி. ஒரு டீ குடிச்சிட்டு ஒரு பன்னு சாப்பிட்டா வயிறு என்னடி? எங்கடி பன்னு? ஆ, தம்பி வச்சுக்கோ. தம்பி வச்சுக்காம. நீ இதை வச்சுக்கோ. இந்தா இந்தா. இந்தடி. சேர்த்து வேணுமா? வேண்டானப்ப. டைப் செய்ய டைம் ஆகிவிட்டதா? Okay okay. ஏய், அப்படிலாம் ஏறக்கூடாதுடா குத்தானி. மொட்டச்சி, என்ன வாழ்வு எல்லாம் பண்ற? சேட்டக்கார முத்தா நீனு. கீழே இறங்குடா. ஐயோ, அடிச்சிருவாங்கடி. அச்சு பிச்சு பிச்சு. கீழே இறங்கு. ஃபர்ஸ்ட் லைக்கா? நன்றி நன்றி. டேய்லாம் சொல்லக்கூடாது அண்ணன். இந்தாங்க. வேண்டாமே. விளையாட்டு பண்றியா? நல்லா இல்லையா? உனக்கு ரொம்ப கொழுப்பு. உண்மையிலே நல்லா இல்லையா? சரி, நான் அப்பா வேற வாங்கிட்டு வர சொல்லுவோமா? சரி. ஐயோ, இங்க வா, அம்மாட்ட கேட்குறேன். இங்க வரியா? எந்த ஊர்னு கேக்குறீங்களா? ஆனந்தா ஊரா? என்ன கேக்குறீங்க புரியலையே. பழனிசாமி அண்ணா. மாதேஷ் கம்முன்னு உட்காரு. ம். அன்பான மகன் வந்தான், அம்பானி நானாகிறேன். இந்த இன்ப மகராஜ பெற்ற புது ரோஜமா.
அப்பா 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 அங்க.
ஹாய், நீங்க நலமா?
அக்கா.
ஆ.
அப்பா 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 அப்பா
என்னமோ சொல்றீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு புரியலையே. சங்கர் ப்ரோ, நீங்க எந்த ஊரு? நாங்க தஞ்சாவூரு.
அப்பா அப்பா.
அடிக்கக்கூடாது வாலே, அடிக்கக்கூடாது. ஹாயா மாதேஷ் எல்லாருக்கும் ஹாய் சொல்றேன்.
அப்பா அண்ணா
பாப்பா இல்ல தம்பி. நோ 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 பாப்பா நோ நோ.
பாப்பா அங்க பா ஐயோ அப்பா பாப்பா அத்தா.
ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொன்னா நல்லா இருக்கும், பேசினா நல்லா இருக்கும். டேய் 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 ஏண்டா? அன்பான மகன் வந்தான், அம்பானி நானாகிறேன். செய்யக்கூடாது. யார் இந்த குட்டி பையன்? நீங்க தானா? ஆ ஆ அப்படிங்கிறாங்களே,
பாப்பா
பாப்பா ஆங்கிறாங்களே.
அண்ணா
ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம். பக்கத்து வீட்டுல உள்ள தம்பி வந்து பேசுறான். அவன் பேசுனதும் இவன் மாதேஷ் வந்து சொல்றான், அம்மா பாப்பா பேசுதான். ரத்த கட்டி மந்தையில எடுத்துட்டு வாங்க, கீழே போய் எடுத்துட்டு வாங்க. இப்படி போகணும் மாதேஷ், இப்படி போகணும். டேய் விழுந்துருவடா. டேய் சொல்றான் தம்பி, அடிச்ச கூடாது.
என்ன எல்லாரும் மௌன விரதமா? எல்லாரும் விரதம் இருக்கீங்களா? எனக்கு தான் மெசேஜ் வராம இருந்திருக்கு. இளவரசன் அண்ணா வாருங்கள், வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். சென்னையிலிருந்து உங்களுக்கு எனது லைக் போட்டு விட்டேன். நன்றி அண்ணா. சி ஓ சைல்டா? குழந்தைங்களை காமிக்க கூடாதுண்ணா. தஞ்சாவூர்ல எந்த ஒரு தஞ்சாவூரே தான். ஹாய் ஹலோ வணக்கம் மோகன்குமார் அண்ணா. மாதேஷ் இங்கே வா, எங்கேயும் போகக்கூடாது. உசேன் அண்ணா ஹாய் சிஸ்டர், நலமா? நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய். கன்னத்தில் கை வைக்காதீங்களா? கவலை வந்துச்சுன்னா கன்னத்துல கை வச்சு தானே ஆகணும். அது ஒரு ஸ்டாண்ட் மாதிரிண்ணா, இப்படி வச்சா அந்த பேக் பெயின், கழுத்து வலி இது வராம இருக்கும். மாதேஷ் ஏய் இங்க வா, உட்கார் வந்து. அங்க போகக்கூடாது, கையை வைக்காதாங்களாம், டஸ்ட்டு. இங்க வாங்க, ஏறி வா. அப்புறம் மதியம் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? சவுண்டா இருக்காண்ணா நான் பேசும்போது? வெளியில் பேக்ரவுண்ட் சவுண்டா கேட்குற மாதிரி இருக்கா? கச்ச கச்ச கச்சன்னு இருக்கா? அது மாதிரிலாம் இருந்தா சொல்லுங்க, வெளியில போயிடுறேன் டக்குன்னு. ஏய் மொட்டை பயல இங்க வாடா. மொட்டராஸ்கல். இவர் ஸ்டாஃப் பாக்குறாங்கடி. மாதேஷ் ஊசி போட போறாங்க, வந்துரு. ஹேய் இங்க பாரு என்ன ஆடி அப்பு போச்சா சொலமுட்டா சொனமுத்தா டுமில் டுமில் பாப்பாவோடது போச்சா? ஜார்ஜி நான் அஞ்சலி. ஹாய் ஹாய் வாருங்கள், வணக்கம். எப்படி இருக்கீங்க? Like done, thank you. நான் அஞ்சலின்னு படிக்கும்போது எனக்கே என்னமோ புதுசா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ? என்னது அங்கே கடந்ததா? அதெல்லாம் போட்டுருங்க. உடஞ்சி போயிடுச்சா? அது பாய்சன் இட்லேருந்து இப்படி வந்து வச்சடி டுமீல்னு டமீல் டுமீல். Hi, how are you? நல்லா இருக்கேன். யாரு? அரசி மோகன். நீங்க எப்படி இருக்கீங்க? டியூட்டி கிளம்புறீங்களாண்ணா? Okay okay, bye bye. ஓகேப்பா ஓகேப்பா, கிளம்புங்க. ஃபைன். சாப்பிட்டாச்சா? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? மதியம் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? மாதேஷ், அங்கெல்லாம் கை விடக்கூடாது. சொல்றதை கேளு, சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாதே. இங்க வா அப்புன்னு. சாப்பிட்டீங்களா நீங்க? சாப்பிட்டேன் நான். நீங்க சாப்பிட்டீங்களா? இங்க வா அப்புன்னு. நான் சாப்பிட்டேன் மதியம் பிரியாணியா? ம் ம். நாங்க இன்னைக்கு பிரியாணி சாப்பிடணும்னு தான் ஆசையா இருந்தது. பட் இன்னைக்கு சஷ்டி ஆம்ல, அதனால சாப்பிடல.
அக்கா.
அண்ணா சாரி, ஒரு கால் வந்து.
அம்மா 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 வாங்க அம்மா வாங்க வாங்க வாங்க.
கடல் புறா சி சேகர் அண்ணா, ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திறக்கம் இல்லையா? ஆ? டாக்டரா? என்ன டாக்டர்? இந்தா நீ என்ன திறக்கணுமாடி? இந்தாடி.
திறக்க முடியல தானே? சரி இந்தா, நீ நான் தரேன். சாத்திடுங்க. பனி, கொசு எல்லாமே தான் வரும். அப்பே இரு அப்பே. சரி இந்தா, தண்ணி ஊற்றிடாத, பார்த்து. ம். ஐ சூப்பர். ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? திறந்துட்டியா? Very good. நீங்கள் சாப்பிட்டீங்களா? டீ காஃபி குடிச்சாச்சா? அதில் அம்மா ஊற்றி தரேன் இரு. கீழே ஊற்றி போயிட்டு பொண்ணு பண்ணமா, கீழே ஊற்றி போயிட்டு தங்கம். அடடடடா, ஊற்றிட்டான்டா ஊற்றிட்டான்டா. நிமுத்துறான். நீ தான்டா ஊத்துன. இந்தடா புட்றா புட்றா. நீனா தான் ஊத்துனியே? Very good பாய். தண்ணி தீந்து போச்சு. அப்பா வந்து பிடிச்சிட்டு வர சொல்லுவான். சரி இந்தடா. அப்பா வருவாங்க. ம். சரி ஓகேண்ணா, பாய். நெக்ஸ்ட் லைவ்ல பார்ப்போம். பாய், டாடா டாடா. அன்பான மகன் வந்தான். திங்களுக்கும் ஞாயிறுக்கும் பெரியது. பாப்பா.